ஐயப்பன் மாமிசம் உண்ணும் பாபர் என்ற மன்னனுடன் நட்பாக இருந்ததாக வரலாறு உள்ளது. ஐயப்பனும் பாபரை தன்னுடைய சமயத்துக்கு வரும்படி அழைக்கவில்லை. அதேபோல் பாபர் ஐயப்பனை இஸ்லாம் வரும்படி அழைக்கவில்லை. ஆனால் இப்போது பலர் சமயம் மாற வற்புறுத்துகிறார்களே என்று ஒரு நேயர் அங்கலாய்க்கிறார்.
நல்ல ஒரு அருமையான கேள்வி.
ம் ம்
ஐயப்பன் யார் என்று கேட்டால் பல பேர் இதை பற்றி சந்தேகத்துடன் கேட்பார்கள், இது என்ன ஐயப்பன் என்று முந்தி இருந்ததா என்று.
ம் ம்
நம்ம ஊரில் நாங்கள் பாரம்பரியமாக ஐயனார் வழிபாடு ஒன்று உண்டு.
ஐயனார் வழிபாடு. ம்
ஹரிஹர புத்திரன் ஐயனார் வழிபாடு எங்களுடைய பாரம்பரியத்திலே உண்டு.
ம் ம்
காரைநகர் சிவன் கோயில் முதலிலே ஐயனார் கோயிலாக இருந்து பின்னர் சிவன் கோயிலாக உருமாற்றம் பெற்றது.
ம்
இன்றைக்கும் அங்கே 2 கோபுர வாசல்கள் உண்டு.
ம் ஓஹோ.
அதே மாதிரியாக அராலியிலே ஐயனார் இருந்தது.
ம்
வண்ணார் பண்ணையிலே ஐயனார் கோவிலடி என்று ஐயனார் கோயில் இருக்கிறது.
ஐயனார் கோயில் இருக்கு.
அதே மாதிரியாக அனலதீவு ஐயனார் கோயில்,
ஓ, பிரசித்தி பெற்ற. ம்
கனடாவிலே ஐயனார் கோயில், ஐயப்பர் கோயில் என்று 3 கோயில்கள் இங்கே இருக்கின்றன.
ம்
இந்த ஐயனார் வந்து ஹரிஹர புத்திரர், அதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ஓ.
சிவனுக்கும் மோகினி உருவமெடுத்த விஷ்ணுவுக்கும் தோன்றிய புத்திரராக ஹரிஹரன். ஹரி என்றால் விஷ்ணு, ஹரன் என்றால் சிவன்.
ம் விஷ்ணு, சிவன்.
ஹரியுக்கும் அரனுக்கும் பிறந்த புத்திரன் ஹரிஹர புத்திரன், புத்திரராக கொள்ளப்படுகின்றார்.
ம் ம்
இந்த ஐயப்பருடைய வரலாறு சாஸ்தா படலம் என்று கந்தபுராணத்திலே இருக்கின்றது. மாசாத்தா படலம் என்று அந்த சாஸ்தா படலத்திலே ஐயனாருடைய வரலாறு விரிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது கந்தபுராணத்திலே.
ம்
இந்த ஐயப்பன் என்பது கேரளாவிலே அந்த சபரிமலை மையமாக வைத்துக்கொண்டு வந்துகின்ற ஐயனார் வழிபாட்டு சம்பிரதாயம்.
ஓ. ஐயப்.
இந்த சாஸ்தா என்பது ஒரு பதம்.
ம் ம் ம்
இந்த கந்தபுராணத்திலே வரும். அந்த புத்திரனை வழங்கி அவனுக்கு அந்த உருத்திர பதமும் நல்கி அவருக்கு தேவர்கள் ரிஷிகள் முனிவர்களும் வணங்குகின்ற அந்த ஸ்டேட்டஸும் கொடுத்து அந்த இது அள்ளினாலன்ட்டு.
ம்
அந்த சாஸ்தா என்ற இதிலே வந்து பலவிதமான சாஸ்தாக்கள் இருக்கிறார்கள். அதிலே தலைமையாக இருப்பது 10 பேர். அந்த 10 பேர் சாஸ்தாக்கள்ல ஐயப்பர் என்பது தர்மசாஸ்தாவினுடைய அவதாரம்.
ம் ம் ம்.
தர்மசாஸ்தாவினுடைய அவதாரம் தான் ஐயப்பர்.
ஐயப்பன்.
இது நடந்தது சில நூறு வருடங்களுக்கு முன்பு. மணிகண்டன் என்ற பெயரிலே ஒரு இளவரசனாக அங்கே பிறக்கின்றார்.
ம் ம் ம்.
பிறகு அங்கே பிறந்த பொழுது அது சில அற்புதங்களை செய்கின்றார் என்றார். அந்த வரலாறு தான் ஐயப்பருடைய வரலாறு. ஐயனாருடைய வரலாறு வந்து அந்த சாஸ்திர கந்த புராணத்திலேயே இருக்குது.
இதுக்கு முந்தியது. ம்.
அப்போ இதுதான் அந்த தொடர்பு, ஐயப்பன் யார் ஐயனார் யார் என்ற தொடர்பு பற்றி.
ஐயனார் யார், அதில் பலருக்கு மயக்கம். ம்.
இனி அவருடைய காலத்திலே பாபர் மன்னர் வாழ்ந்திருக்கிற காலம்.
வாழ்ந்தார்.
அப்போ ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருந்திருக்கலாம். அந்த ஒரு பக்கம் இருக்க, இவர் அவரை தன்னுடைய சமயம் வர சொல்லி சொல்றீங்கள, அவர் அவருடைய சமயம் வர சொல்லி சொல்கிறார்.
இவர் இவர்.
ஏனென்றால் சமயம் மாறுகிறது என்பது இந்த ரிலீஜியஸ் ஃப்ரீடத்தை.